வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. கீழே நியூஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். 4500 அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இல்லை. டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க, 4500 ஆசிரியர் பள்ளி அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இல்லாததால் கல்வித்தரம் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிற மெசேஜோட கீழே பாருங்கள். அந்த மெசேஜில் ஆசிரியர்கள் பொறுப்பு தலைமை ஆசிரியர்களாக நியமித்ததால் அவர்களால் பாடங்களை நடத்த முடியவில்லை. சரி, தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாததற்கு தமிழக அரசின் அலட்சியம்தான் காரணம். ரைட், தலைமை ஆசிரியர்கள் மட்டும் கிடையாதுங்க, ஆசிரியர்களே முதல்ல நிறைய ஸ்கூல் இல்லை. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு ஸ்கூலுக்கு ஒரு தலைமை ஆசிரியர் இருப்பார்னு வச்சுக்கோங்க. 4500 ஸ்கூலில் 4500 தலைமை ஆசிரியர்கள் இல்லை. அப்போ ஒரு ஸ்கூலில் தலைமை ஆசிரியர் இல்லைங்கிறப்போ, இதுக்கு முன்னே இன்னொரு நியூஸ் பார்த்தோம், ஒரு டீச்சர் கூட இல்லை ஒரு ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டு பல ஸ்கூல்கள் இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்போது டீச்சர் ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே தலா 2 டீச்சர்னு போட்டாலே பாருங்கள், இங்கே 4500 ஸ்கூலில் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ வேக்கண்ட் வரும் யோசிச்சு பாருங்கள். ஆல்ரெடி அங்கே தலைமை ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் இருக்கலாம், இல்லை டீச்சர் மட்டுமே இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸும் இருக்கலாம். தலைமை ஆசிரியர்கள் மட்டும்தான் அதில் இல்லை அப்படின்னாலும் இங்கே நமக்கு தேவையானது பாருங்கள் எவ்வளோ வேக்கண்ட்டுன்றதை மட்டும் பாருங்கள். கவர்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள் கிட்டத்தட்ட 40,000 50,000 வேக்கன்சி இருக்குது. டீச்சர் போஸ்டிங் மட்டும் வேக்கன்சி நிறைய இருக்குது. நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, டீச்சர்ஸ் வந்து நிறைய இருக்குது. அது இந்த வருஷம் கண்டிப்பாக போடுவாங்க. இப்போ அதில் முன்னோடியாக அவங்க சொன்ன ஒரு விஷயம் 19,000 ஆசிரியர்கள் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த அடிப்படையில் வச்சு பார்த்துக்கிட்டீங்கனாலும் கூட பார்த்தீங்கன்னா 2016 ஸ்டார்டிங்கில் எலெக்ஷன் வருது, 2026 இல்லைங்களா, 25இல் வந்து பாருங்கள் நிறைய வேக்கன்ஸை வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இந்த 24லேயே அதனுடைய ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இனியும் உங்கள் டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம். திரும்ப திரும்ப நான் சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, வேக்கன்சி ஆயிரக்கணக்கில் இருக்குது. தலைமை ஆசிரியர்களே 4500 பேர் தேவைப்படுதுன்னா இன்னும் ஆசிரியர்கள் எத்தனை பேர் தேவைப்படுவாங்க, இது எல்லாம் யோசிச்சு பாருங்கள். அதனால் கண்டிப்பாக மிக விரைவில் அனைத்தையுமே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. என்ன சொல்கிறது, ப்ராசஸ் டிஆர்பி போர்டில் டீச்சர்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. பிஜிடிஆர்பி எப்போ சார் வரும்? இப்போ தான் மெல்ல மெல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மூவ்மெண்ட்டாக வந்துட்டுருக்கு. யூஜிடிஆர்பி முடிஞ்சது, அடுத்து எஸ்ஜிடிக்கு ஹால் டிக்கெட் விட்டுருக்காங்க. இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொன்றுமா அடுத்தடுத்து வந்துட்டு தான் இருக்குது. யூஜிடிஆர்பி கேஸ் சீக்கிரம் முடிஞ்சிடுமா? கண்டிப்பாக முடிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போவே நிறைய ஸ்கூலில் வந்துட்டு டீச்சர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறது, நம்ம வீடியோவில் பார்க்க முடியுது. அதனால் மிக விரைவில் இந்த பிரச்சனைலாம் சால்வ் பண்ணிட்டு டீச்சர்ஸை போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை கவர்மெண்ட்டுக்கு. அதனால் மிக விரைவில் நிரப்புவாங்க, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். லதா நான்சி, அதாவது கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. சார் டெட்டு பேப்பர் 2 எப்போ வரும்? நியரஸ்ட், அவ்வளோதான். அதாவது போன மாதத்துக்கு முன்ன மாதமே வர வேண்டிய எக்ஸாம் இன்னும் வராமல் இருக்குது. அதனால் மிக விரைவில் எதிர்பார்க்கலாம். இன்றே வரலாம், இல்லை 2 நாள் கழிச்சு வரலாம், ஒரு வாரத்தில் வந்தாலும். பட் மிக விரைவில் வந்து தான் ஆகணும். இப்போ இருந்தே அவங்க போட்டாங்கன்னா தான் அடுத்த வருஷத்துக்குள்ளே அதெல்லாம் ஃபில் பண்ண முடியும், சரிங்களா? ஏன்னா 25இல் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணால் தான் என்ன சொல்கிறது, 26 எலெக்ஷனில் ஓட்டு வாங்க முடியும், ஓகேங்களா? ரைட். இன்னும் வேறு என்ன ஏதாவது டவுட் இருக்குங்களா? நிறைய பேர் இன்னும் உங்களுடைய டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. டிஆர்பி மிக விரைவில், டிஆர்பின்னா யூஜிடிஆர்பி அண்டு பிஜிடிஆர்பி. ஏன்னா இப்போ வந்து டெட்டு வரதுக்கு ரெடியாக இருக்குது. TET paper 1 paper 2 ரெண்டு தான், தனித்தனியாக இல்லை, ரெண்டுமே ஒரே நேரத்தில் தான் வரப்போகுது. எப்பவுமே அப்படி தான் வரும். அடுத்து இன்னும் ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கின்றதா பாருங்கள். திரும்ப திரும்ப இந்த நியூஸ் தான் நம்ம இதை மட்டும் கட் பண்ணி கொண்டு போட்டிருக்கோம். It's okay, right. உங்களுடைய சந்தேகங்கள் இன்னும் மேலும் இப்போ டெட்டுக்காக நம்ம டெய்லி டெஸ்ட் வச்சுட்ருக்கோம். அது ஃப்ரீ டெஸ்ட் தான், எல்லாருமே அட்டன் பண்ணலாம். 8344059944க்கு நீங்கள் ஒரு மிஸ்டு கால் மட்டும் கொடுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் வந்துடும். டெய்லியுமே டெஸ்ட் வரும். டெய்லி ஈவினிங் 5 மணிக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுது. வேக்கண்ட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமா? நான் தான் சொல்லிட்டேன், 40,000லேருந்து 50,000 வேக்கண்ட்டு நமக்கு கண்கூடாவே தெரியுது. இதுலேயே நமக்கு போஸ்டிங் கிடைச்சாலே அதிகபட்சமான போஸ்டிங் வாங்கிடலாம். நம்ம அதிகபட்சம் பேர் உள்ளே போயிடலாம். கண்டிப்பாக வேகன்சி நிறைய இருக்குங்க. இன்னும் மேலே ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கின்றதா? ரைட், நான் லைவ் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். டவுட் இருந்ததுன்னா நீங்கள் 8344059944க்கு நீங்கள் கால் பண்ணுங்கள்.